இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven இன்றைக்கி twenty fourth first promo release ஆகிருக்கு. அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகிருக்கு. கமல்ஹாசன் எபிசோடு இன்றைக்கி வந்து எலிமினேஷன் ப்ராசஸ் நேற்றே இருந்திருக்கணும். ஆனால் அவர் அதுக்குள்ளே டாட்டா கட்டிட்டு போயிட்டார் கமல்ஹாசன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதனுடைய ப்ரோமோ விட்டுருக்குறாங்க. அஃபிஷியலாகவே சரவண விக்ரம் வெளியில் போயிட்டார். அவர் வெளியில் போயிட்டு வீடியோவும் போட்டுட்டார். என்ன அஸ் யூஷுவல் பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் வீடியோ. என்ன மன்னிச்சிடு பிரதீப், அதாவது எல்லாம் பண்ணிடுவாங்க, பண்ணிட்டு பின்னாடி போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பூர்ணிமா சொன்னால நாங்கள் செய்யறதெல்லாம் செய்வோம், அப்புறம் வார கடைசியில் போயிட்டு நம்ம கமல் சார்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவோம், ஒரு சாரியை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் கமல்ஹாசனுக்கு தெரியாது போல இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதையும் பண்ணிட்டு வெளியில் வந்து பிரதீப் கிட்ட சாரி பிரதீப், மாயாவையும் பூர்ணிமாவையும் நம்பாதீங்க யாரும், அவங்க ரொம்ப மோசமானவங்க, Archana தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ட்டு புரியல. இருந்தாலும் சரவண விக்ரம் ஒரு பிரச்சனை நடக்குது, அது என்னன்னே தெரியல, ஒருத்தர் மேலே ஃபால்ஸாக ஒரு அலிகேஷனை வைக்கிறாங்க அப்படின்னும் போது நீ ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக சும்மாவே நானும் வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு காட்டினேன்ல, அது எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கி நீ போகும்போது உனக்கு மனசு வலிக்கலாம், எனக்கு இன்னும் ஒரு வாரம் கொடுத்துருந்தா நான் என்னை நிரூபிச்சிருப்பேன், Maya Poornima முகத்திரையை கிழிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஸ்கொயர் கிட்ட நின்றுட்டு நான் போவேன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுவும் போதெல்லாம் பிரதீப்புடைய ஞாபகம் வரணும். ஏன்னா பிரதீப்பை வெளியில் அனுப்புனா இந்த மாயா சகுனி வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தானா, பிரதீப்பை வெளியில் அனுப்பிட்டா நம்ம தான் வின்னர் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருந்தா. பட்டு இவங்க வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்த உடனே அவங்க டாப் மோஸ்ட்டாக விளையாட ஆரம்பித்த உடனே என்னடா அது ஒருத்தனை துரத்தணும் நம்ம டைட்டில் வின்னர் ஆகிடுவோம் அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒருத்தி வந்திருக்கிறா, இவ அதுக்கு மேலே இருக்கிறாளே, பிரதீப்புடைய தங்கச்சி மாதிரியே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு மாயாக்கு காண்டு. அதனால தான் தன் மேலே அவ Archana மேலே எல்லா வன்மத்தையும் வந்து மாயாவும் பூர்ணிமாவும் கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. நேற்று கூட எபிசோடில் பா எபிசோடில் இல்லை, நேற்று இன்னைக்கு எபிசோடில் வந்தால் வரலாம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க மாயாவும் பூர்ணிமாவும், இன்னுமே திருந்தாத ஜென்மங்கள், இதுங்களெல்லாம் எதுக்குடா உள்ளே வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுங்களெல்லாம் அடித்து பற்றி விடணும் வெளியில். ஏன்னா அவ்வளோ கீழ்த்தரமான பேச்சுக்கள், அவ்வளோ கேவலமான பேச்சுக்கள், ரெண்டும் போய் உக்காந்துக்கிட்டு அப்பா எப்படி ஒரு மனிதன் வாழக்கூடாது அப்படின்றதுக்கு உதாரணம் இந்த மாயாவும் பூர்ணிமாவும் அப்படின்றத மட்டும்தான் இந்த பிக் பாஸ் மூலமாக மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்ட உண்மை, மக்கள் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை, இந்த மாதிரி வாழக்கூடாது அப்படின்ட்டு.
Archana வை பற்றி புறம் பேசுகிறாங்க. Not only Archana, எல்லார பற்றியும் தான் பேசுகிறாங்க. சரவண விக்ரமோடைய அப்பா வந்து கழுவி துப்பிட்டு செருப்பால் அடித்த மாதிரி கேட்டு போனோடனே சரவண விக்ரம் எதிரி ஆயிட்டான். இன்னைக்கு சரவண விக்ரம் போலன்னு வச்சுக்கோங்களேன், மாயாக்கு அப்படியே விறு விறு விறுன்னு இருக்கும். அது மனசை அப்படியே சில் பண்ணி விட்டுருக்கிறார் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா சரவண விக்ரம் வெளியே போனோடனே மாயாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னதான் நம்ம அடிமையாக வச்சுருந்தா கூட சரி, நமக்கு எதிராக திரும்பிட்டான் அப்படின்ன உடனே அவனை எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்கிற அந்த குரூரமான ஒரு புத்தி. என்னதான் மாயா ரொம்ப கைண்டுன்னு அவங்க வீட்டில் வந்து சொன்னாலும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இன்னும் ஒன்று என்னன்னா, என்ன மனசில் உள்ளே இருக்கோ அதுதான் எந்த இடமா இருந்தாலும் வெளிப்படும். கேமுக்காக நான் என்னை மாற்றிக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் வந்து பொய் பொய் சொல்கிறதுன்னு அர்த்தம். Maya Poornima இந்த மாதிரி கேட்டகரிகள் தன் வாழ்நாள் சாகிற வரைக்குமே அதுங்களுடைய புத்தி, அதுங்களுடைய கேவலமான கீழ்த்தரமான இந்த மட்ட ரகமாக தான் இருக்குமே தவிர அதுங்களுக்கு ஜெனுயினாக என்றைக்குமே மாறப்போகிறது இல்லைன்றதை இந்த நேற்று எபிசோட் வச்சு கூட பார்க்கலாம். இவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து கழுவி தொப்பி செருப்பால் அடிச்சிட்ட பிறகு அடிச்சுட்டு போன பிறகும் கூட இவளுங்க திருந்தலைன்னா அப்போ எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. இதுங்க எப்படி திருந்தாத ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேணால் ஒரு முத்திரையை குத்தலாம். Archana பற்றி அவ்வளோ பேசிகிட்டு இருக்குதுங்க. ஆனாலும் பிக் பாஸ் டீம் வந்து இவ்வளோ சொம்பு தூக்குவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கல. அவ்வளோ பேசுகிறாளுங்க Archana பற்றி. ஒரு வேலையும் செய்யறது இல்லையா? மாயா வேலை செய்து இது வரைக்கும் யாராவது பார்த்துருக்கீங்களா? மாயா அந்த ரூமை பெருக்கியோ இல்லை பாத்திரம் கழுவியோ யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா அவள் வேலை செய்தால் தானே பார்க்கறதுக்கு. Archana லேசி லேசி அப்படின்னு சொல்லியிருக்கோம். Archana வேலை செய்து நாங்கள் எல்லாருமே பார்த்துருக்கோம். எல்லாருமே பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் மட்டும் இல்லாமல் எபிசோட்லேயுமே கூட பார்த்துருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அவ்வளோ பேசுகிறாளுங்க. ஏன்னா Archana Dinesh மேக்கு நல்ல ஓட்டு இருக்குது அப்படின்றத சூசகமாக புரிஞ்சுக்கிட்டாளுங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்கள எப்படி டவுன் பண்ணலான்ட்டு கேமராக்கு கேமரா கேமராக்கு கேமரா போயிட்டு Archana அப்படி ரொம்ப ஸ்லோ, வேலை செய்யறதில்ல, இது பண்ணுறதில்ல. Maya Poornima உங்களை மாதிரி கழிச்சறைங்களுக்கு ஒரே ஒரு ரிப்ளை தான் பண்ணணும். நீங்கள் என்ன தான் நல்லவங்க வேஷம் போட்டாலும் நல்லவங்கள ஆக மாட்டீங்க. அது வந்து உள்ளத்தால் திருந்துறது அப்படின்றது வேற. சும்மா வாய்க்கு கமல்ஹாசன்ட்ட ஈன்னு இப்போ முப்பத்தி ரெண்டு பள்ளியும் காட்டிட்டு நாங்கள் திருந்திட்டோம், சாரி நான் அஷேம்ட் ஐம் அப்படின்னு சொல்லிக்கிறதெல்லாம் வந்து நடிப்பு, பச்சை நடிப்பு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. Archana பற்றி அவ்வளோ பேசி அவ்வளோ இது பண்ணிட்டு, அதாவது சும்மா Archana பற்றி தவறாக புரிய வைக்கிறாங்களாம் Archana Dinesh பற்றி. கொஞ்ச நேரத்தில் Archana வந்து என்ன பண்ணுறா, Archana அதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தாச்சு. இருந்தாலும் எபிசோடில் எதுலேயுமே வரல. சாரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செவனில் வந்தது. ஆமாம், எபிசோடில் வராது, இன்னும் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், ப்ரோமோலையும் வராது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவள் போயிட்டு ஃபேஸ்லலாம் ஃபேஸ் பேக் போட்டு விட்டு பூர்ணிமாவுக்கு, அதாவது எப்படின்னா நமக்கே தெரியும், Archana ஒரு நல்லா கொஞ்சம் படிச்சிருந்தாலும் நல்லா திங்க் பண்ணுற கேஸ் அது. எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கமல்ஹாசன் மாயாவுக்கு சொம்படிக்கிறார் அப்படின்ன உடனேவே புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்த செய்யணும் எந்த விஷயத்த செய்யக்கூடாது அப்படின்னுட்டு சில விஷயங்களை வந்து கண்டுக்காமல் போயிடுற கேஸு. அப்படின்னும் போது மாயா பேசுனதையோ பூர்ணிமா பேசுனதையோ கண்டுக்காமல் அவங்களுக்கு போயிட்டு செருப்பால் அடித்த மாதிரி ஃபேஸ்பேக் போட்டு விட்டா பாருங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, அதே மாயா சொல்லுது, இப்போ பார் நம்ம இவ்வளோ சொல்லியிருக்கிறோம், கேமரா கேமரா போயிட்டு எல்லாம் சொல்லியிருக்கோம், மறுபடியும் வந்து நமக்கு இப்போ ஃபேஸ் பேக் போட்டு விடுறதை பார்த்தா மக்கள் என்ன நினைப்பாங்க, நல்ல பொண்ணு அவ வச்சு செய்கிறாளுங்க இவளுங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குது. தப்பு பண்ணுற தப்பு என்ன தான் பண்ணாலும் சரி, மாயாவும் பூர்ணிமாவும் எவ்வளோ தான் ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தாலும் சரி, ஆனால் இதுங்க பண்ணுறது எல்லாமே வந்து கிரிமினல் தான், கிரிமினல் வேலை தான் அப்படின்றத காட்டி கொடுத்துருங்க. ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் காட்டி கொடுத்துருங்க. அதனால் இந்த அம்மாவுக்கு நினப்பு நம்மளை வந்து கை தூக்கி நிற்க வைப்பார் இதில் ஃபைனலில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் பிரதீப் அனுப்புனாங்க. இப்போ Archana தடையாக இருக்கிறதால Archana வை எப்படி தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் Archana இந்த கேமை வந்து இந்த ஒன் ஆர் டூ வீக்ஸ் வந்து போகிற வரைக்கும் எப்படி லாவகமாக கொண்டுட்டு போகிறா அப்படின்றதுல தான் இருக்குது. நிச்சயமாக கொண்டுட்டு போவா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சிஸ்டர் வந்து சொன்னதை சொன்னதை வச்சு சொல்லலாம். நீ துணி பையில் மட்டும்தான் நீ கையை கை வைக்கணும், அது தவிர்த்துட்டு வேறு எந்த பெட்டிலையும் கை வைக்கக்கூடாது நீனு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாலே அப்பயே தெரிஞ்சிருக்கும் Archana க்கு. ஸோ விளையாட்டை நின்று விளையாடுவோம் அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. Archana இல்லை, அந்த இடத்துல யார் இருந்தாலும் சரி, இந்த புள்ளி கேங்குக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம நிச்சயமாக சப்போர்ட் பண்ணியே தீருவோம். பார்க்கலாம் Bigg Boss season seven.